Okay, balloon game. Okay, ready start.
ஆ உட்காரு உட்காருங்க. உடை உடை.
சீக்கிரம் உடைங்க உடைங்க, உட்காந்து உடைக்கணும். உட்காந்து உட, மீதி பேரெல்லாம் நிற்கிறீங்க.
குதி குதி. ஏறி உட்காரு. ஏய், உடை போ உடைடா.
ம் உட்காரு உட்காரு.
ஏய் உடை சாய்.
யார் எத்தனை பலூன் உடைக்கிறீங்கன்னு பார்ப்பேன்.
உட்காரு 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 அழுத்தி உட்காரு. உட்காருடா.
நல்லா உட்காந்து.
குதி சாய் குதி. உட்காரு உட்காரு. அப்ப மித்ரா உடைக்க போறா பாரு.
ஆ அப்பாடி.
மித்ரா தான் சூப்பர்.
ஆ மித்ரா தான்.
உடைடா.
ஆ அடுத்தது அடுத்தது மித்ரா உட, அடுத்தது ஏன் போனேன் மித்ரா?
உடை. அழுத்தி உடை. உடை அழுத்தி உடை.
பலூன் வந்து உட.
உட்காருடா.
கார்த்திஷா உட்காரு, அது மேல உட்காரு.
மித்ரா தான் உடைக்கிறா. நீ உடைக்க மாட்டா கார்த்திஷா.
கார்த்திஷா உட்காரு.
ஏ கார்த்திஷா எடுக்குமா?
மித்ரா கார்த்திஷா என்ன கொடு.
ஆ உட்காரு. உட்காரு. ஆ உடை.
ஆ அடுத்தது யாரு? கயரா கூட ஒன்று உடச்சிருச்சு.
உடைடா. அவன உடைடா. நீ உடைடா.
ஆ அவனும் உடச்சிருக்கா சசன். என்னடா ஏறி உட்காந்துருக்கா கம்முன்னு?
ஏய் கிருத்திகா நீ உடை. அந்த பிங்க் கலர் உடை.
உடமா நல்லா உட்காரு. கார்த்திஷா நல்லா உட்காந்துக்கோ.
நல்லா உட்காரு.
கிருத்திகா உட்காரு.
பலூன் உடையும்.
உடையணும், பலூன் உடையணும், நல்லா உட்காரு.
உடைடா.
என்ன
உடைடா. என்ன பயப்படு?
என்னடா நல்லா உட்காருடா. ஆ வெரி குட்.
அப்புறம் நான் உடைச்சா பாரு.
அவளும் உடைச்சிட்டா.
கிருஷ்ணா நீ உடை.
என்னடா நீ
கிருஷ்ணா நீ உடை வா. நீ போய் உடை போ.
விஷ்ணா ஏன் எந்திரிச்ச?
நீ உடைச்சியா? நீ போய் உடை போ.
உட்காரு அது மேல.
ஆ உடை உடை உடை.
ஆ ஓட ஓட மேல உட்காரு.
ஏய் மேல உட்காரு. மேல உட்காரு மேல உட்காரு. ஆ உடை உடை உடை.
நல்லா உட்காரு, அழுத்தி உட்காரு, டம்முன்னு உட்காரு.
டபுள் உட்காரு உட்காரு. ஆ உட்காரு. அழுத்தி அழுத்தி உட்காரு. உடை உடை. எனக்கு பயமா இருக்கு. உடைடா.
அது தொடக்கூடாது, அப்படியே உட்காரு நல்லா. கார்த்திஷா நல்லா உட்காரு, அழுத்தி உட்காரு.
குதி. ஆ அதான் ஏத்தி குதி குதி. ஆ அவ்வளவுதான்.
ஆ வெரி குட். ஆ நெக்ஸ்ட் என்ன கார்த்திஷா எவ்வளோ நாழி உட்காந்துருக்க?
ஏய். ஆ அப்படியே உட்காரு. அப்படியே உட்காரு. நல்லா உட்காரு உட்காரு.
நல்லா உட்காருமா, கையை எடுத்துட்டு உட்காரு.
உட்காரு உட்காரு. அழுத்தி உட்காரு.
கையெடு கையெடு
பலூன் நல்லா அழுத்தி உட்காரு. கார்த்திஷா உட்காரு.
கையை எடுமா, கையை எடுத்துரு.
கபி நீ உட்காரு.
ஆ
உட்காரு. பயப்படுது. கபி நீ உட்காரு. உடை. ஆ உட்காரு. உட்கார்ந்து உடை. பலூனை புடிச்சு உட்காரு.
ஆ உட்காரு, நீ வச்சு உட.
ஆ உடை உடை.
நல்லா உட்காரு,
நல்லா உட்காரு. அழுத்து அழுத்து.
நல்லா உட்காரு,
ஆ உட்காரு உட்காரு உட்காரு. நடுவுல வச்சு உட்காந்து உடை. ஆ உட்காந்து உடை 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 உடை. ஆ உட்காரு. அழுத்து உட்காரு.
நல்லா உட்காருப்பா, நல்லா உட்காரு.
அழுத்து உடை. நல்லா உட்காரு.
சரி அடுத்தது ஆண்ட்ரோ. ஆண்ட்ரோ போய் பலூன் ஓட போ.
ஆண்ட்ரோ பலூன் உடை. உட்காந்து உடை. நீ வா உட்காந்து உடை. உட்காந்து
கபிலன் எந்திரி, நீ உட்காரல, நான் எந்திரி, நீ போய் உட்காந்து ஓட.
நீ போய் உட்காந்து உடை.
பலூன் உட்காரு, ஓட
இந்தா இந்தா நீ புடிச்சு உட்காரு. பலூனை புடிச்சு உட்காரு. இந்தா உட்காரு உட்காரு. இந்தா ஆ உட்காந்து உடை.
உட்காரு, அது மேல உட்காரு.
ஒரே வாட்டி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்.
எல்லாம் ஃபாஸ்டா கிளாப் பண்ணு. ஜாலியா இருந்துச்சா? ஆ ஆ இன்னொரு பலூன். அந்த பலூன் யார் உட்கார்றா?
அது உடையுமா? நீ உட்காரு.
தர்ஷன் வந்து உட்காரு.
இங்க உட்காந்து உடை. நான் கீழே வச்சு
உட்காரு உட்காரு,
நான் கீழே வச்சு உட்காரு. அது மேல உட்காந்து
நல்லா உட்காந்து ஓட.
உட்காரு.
அமுக்கி மிக்கி பிசுக்கி கிசுக்கி உட்கார்.
நீ உட. வசந்த், நீ உடை.
ஓடிட்டான்.
வசந்த் உடை.
சஸ்வந்த் நீ வந்து உட்காருப்பா.
ஏய், அந்த பால்ல பலூன்ல உட்காந்து.
ஆ நல்லா அழுத்தி விடிய, காலால் அழுத்து, நல்லா அழுத்து. ஆ நல்லா உட்காரு உட்காரு, நல்லா உட்காரு. ஆ நல்லா உட்காரு, நல்லா அழுத்தி உட்காரு. ஆ very good. எல்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு.